Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் வர்சஸ் யூபி யோதாஸ் தான், டிஃபென்ஸ் தான். எஸ், ரைடரை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டோம், பார்க்க போய் பாருங்கள். செவ்வாய்க்கிழமை எட்டு மணிக்கு ஃபஸ்ட்டு மேட்ச்சு. அண்ட் பார்ப்போம் எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு. முடியும், முன்னால் முடியும் தம்பின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எத்தனை பாயிண்ட் எடுத்தால் ரீச் ஆகலாம். ஒன் டூ த்ரீ ஃபோரை விட்டுருங்க, ஃபைவ் சிக்ஸ்க்கு எய்ம் பண்ணுங்க ரேங்க்லன்னு. பார்ப்போம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணிட்டு அப்பப்போ நாலு நாலு நாள் கேப் விட்டு வராங்க. வர நிறைய டைம் இருந்தது ப்ராக்டிஸ் பண்ண, திங்க் பண்ண, எங்கெங்கே தவறுகள் செஞ்சோம். இனிமேல் தான் போய் ரைடு கற்றுக்க போகிறதில்ல, இனிமேல் தான் போய் எப்படி டோக்க ஆங்கிள் ஹோல்ட் பண்ணணும்னு கற்றுக்க போகிறதில்ல. எங்கெங்கே தவறுனோ அதெல்லாம் செக் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. Anyway, defence win you tournament as I always say. Tamil Thalaivas defence ரொம்ப நல்லா இருக்குது. நம்பர் ஒன் டிஃபென்ஸ் காமெண்டேட்டரே சொல்கிறாரு, சும்மாலாம் ஒன்றும் சொல்லலை. இப்போ ஒரு ஸ்டாட்ஸ் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். என்ன நிறைய பேர் கோச்சிட்டுங்க, ரைடர் தான் சார் ரொம்ப நல்லா விளாட்றாங்க டிஃபென்ஸ் வைஸ். என்ன ரைடரில் போய் பாருங்கள், தேவாங்க நூற்றி நாற்பத்தெட்டு பாயிண்ட் பன்னெண்டு மேட்ச்சில், நரேந்தர் எழுபத்தாறு, அதில் பாதி பன்னெண்டு மேட்ச்சில் மூணாவது சீசன் விளாட்றாரு நரேந்தர். ஸோ டிஃபென்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப் த்ரீயே பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து forty seven points Nitin Rawat, Bangalore Bulls. அவர் டுவெல்த்து பொசிஷனில் இருக்காங்க டீம், அது வேறு விஷயம். ஒருத்தர் ஒன்று விளையாண்டாலும் பத்தாது, ஓரமாக வச்சுருங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு பாயிண்ட்டு கௌரவ் கத்ரி பன்னெண்டு மேட்ச்சில். மூணாவது நாற்பத்தஞ்சு பாயிண்ட் the great ஷாதுலு சியானே, எஸ் அவரே ஸ்னோமேன், அவரே நாற்பத்தஞ்சு பாயிண்ட் தான் மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா நம்ம நிதிஷ்குமார் நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட். எவ்வளோ க்ளோஸாக இருக்கார் பாருங்க, டிஃபென்ஸில் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு தான் நீங்கள் இறங்கணும். யாருக்கு எவ்வளோ சான்ஸ் தரணும், யார் நிறைய நேரம் மேட்டில் இருக்கணும், எப்போ சப்ஸ்டியூட் இறக்கணும், இதெல்லாம் தான் ஸ்ட்ராட்டஜி. அப்படி டென்ஷன் நின்றுடக்கூடாது, அப்படியே ஐயோ என்ன அப்படின்லாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டிஃபென்ஸ் வென்யூ டோர்னமெண்ட், கிரிக்கெட்டில் எப்படி போலர்ஸ் வென்யூ டோர்னமெண்ட். உதாரணம் எடுத்து இந்த ஐபிஎல் ஆக்ஷன் நடக்குது, போலர்ஸுக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ காசு. ஹர்ஷதீப் சிங் பதினெட்டு கோடி, சாஹல் பதினெட்டு கோடி, அண்ட் அஸ்வின் கிட்டத்தட்ட பத்து கோடி, ரபாடா பத்து கோடி. எல்லாம் போலர் இவங்களாம். Mitchell Starc eleven twelve crore, Mohammed Shami twelve crore, Siraj twelve crore, Bhuvneshwar Kumar பதினோரு கோடி. ஸோ சொல்கிற போலர்ஸ்க்கு எவ்வளோ தராங்க பாருங்க பண்ணு. That means bowlers win you tournament. அதே மாதிரி தான் defenders will win you tournament. Concentrate on defence. டிஃபென்ஸை பற்றி பிரச்சனையே இல்லை. தமிழ் தலைவர் டிஃபென்ஸ் நல்லா தான் இருக்குது. ரைட், ஸ்டார்டிங் செவனுக்கு அப்புறம் வரேன். இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் பார்த்துட்டு ரெண்டு டீமுக்கும். யூபி யோதாலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அவங்ககிட்ட சுமித் சாங்வான், ஆமாம், முப்பத்தொம்பது பாயிண்ட் பன்னெண்டு மேட்ச்சில். அண்ட் இதேஷ் அவர் ஒரு ரைட்டு கவர், அவர் ஒரு தேர்ட்டி செவன் பாயிண்ட் பன்னெண்டு மேட்ச்சில். ஆஷு சிங் ரைட்டு கவர் பதினெட்டு பாயிண்ட் பன்னெண்டு மேட்ச் மேட்ச்சில். Mahender Singh left cover nine out of nine. Sahul Kumar eight points out of nine matches. Bharat Hooda raider, அவர் ஒரு ஏழு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காருன்னா பாருங்கள் நீங்கள். ஸோ பன்னெண்டு மேட்ச்சில். ஸோ they are also helping, அதான் ரொம்ப முக்கியம். ஸோ இவங்கெல்லாம் பாருங்கள் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நம்ம சைடு ஒரு இதோட பெட்டர் தான் நம்ம பெர்ஃபார்மன்ஸ் தமிழ் தலைவர். நிதேஷ்குமார் ஃபார்ட்டி டூ பன்னெண்டு மேட்ச்சில், பஸ்தாமி இருபத்தெட்டு பன்னெண்டு மேட்ச்சில், சாயில் குல்லையா கடந்த மூணு மேட்சாக அவருக்கு சான்ஸ் கொடுக்கல, இருபத்தஞ்சு point of nine matches. And Abhishek Manohar அவரு சான்ஸ் கிடைக்கும், பன்னெண்டு மேட்ச்சில் பதினெட்டு, ஒரு மேட்சுக்கு ஒன்றரை பாயிண்ட்டு. அப்புறம் அனுஜ் கவுடே லெஃப்ட் கவர், அவர் ஒரு பன்னெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு பதினோரு மேட்ச்சில். அப்புறம் சச்சின் தன்வார் ரைடர், எப்படி அவங்களுக்கு பரத் கூட ஏழு பாயிண்ட் எடுத்தார், இவரு ஏழு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு டிஃபென்ஸில், பெட்டர் பிளே.
அண்ட் பத்து மேட்ச்சில் ரைடர் வேறு இவ்வளோக்கும். மோயின் ஷஃபாக்கி six out of six, not only raid point, டிஃபென்ஸில் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. Very good player. So comparison பார்த்தீங்கன்னா யூபி யோதா வர்சஸ் தமிழ் தலைவர், தமிழ் தலைவர் தான் ஸ்ட்ராங்காக தெரியுது டிஃபென்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். But how you implement அந்த பர்டிகுலர் டே. கோலி ஜீரோலேயே அவுட் ஆயிருக்காரு, ஹண்ட்ரடும் அவுட் ஆயிருக்காரு. அதுக்காக is not a bad player. எந்த நேரத்தில் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, presence of mind, game of millimetre, எப்போ டயத்தை வேஸ்ட் பண்ணணும், எப்போ மேட்ச்சை ஸ்லோ டவுன் பண்ணணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து ஸ்ட்ராட்டஜி கோச். ஏன்னா உதயகுமாரா நம்ம பார்க்கவே இல்லை. நீங்கள் எதாவது பார்த்தீங்களா? டெய்லி போஸ்ட் ஏதாவது வந்துட்டு இருக்கோம், அதுவும் வரது இல்லை இப்போலாம். ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறேன். பார்ப்போம். Don't give up, never give up attitude இருக்கணும். என்னால் முடியும், உன்னால் முடியும், என்னால் முடியும், தும் கர் சக்த அம்பி கரேங்க. அஸ்வன் குமார் எப்போதும் அதான் சொல்லிட்டு இருப்பார். அவங்க பண்ண முடிஞ்சா உன்னாலையும் பண்ண முடியும் என்னென்னு. எனிவே இதுதான் டிஃபென்ஸு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐபிஎல் பற்றி வர போட்டுருங்க. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு பிடிக்கலனாலும் எனக்காக போய் ஒரு லைக் போட்டு வந்துடுங்க. போய் பார்த்து எத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.